என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்டம் மற்றும் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேங்கை வயல் வழக்கில் சிபிஐ விசாரணை கேட்டு மதுரையில் சாதி கலவரத்தை தூண்டும் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை பணியிடை நீக்கம் செய்ய கோரியும், கன்னியாகுமரி மாவட்டம் சங்கரன் புதூரில் அத்துமீறி உள்ளே நுழையும் அறநிலையத்துறையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர மாவட்ட செயலாளர் அல் காலித், மைய மாவட்ட செயலாளர் மீசியா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜோசப் மற்றும் மண்டல துணை செயலாளர்கள் பகலவன், மேற்கு மாவட்ட செயலாளர் தேவகி, மாநில துணை செயலாளர்கள் ஸ்டெர்லின் பாக்கியதாஸ், கோட்டார் யூசப், கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் தொல்காப்பியன், குந்தன்கோடு ஒன்றிய துணை செயலாளர் பிரைட், மகளிர் விடுதலைக்காக மாநகர் மாவட்ட செயலாளர் ராணி, சிறுத்தைதாஸ், மாணிக்கம், கலைசெல்வி, ஷேக் முகமது, மண்டல பகுதி செயலாளர்கள் ஞானசேகர், செல்வராஜ், சதீஷ் பாபு, பாவலர் ரியாஸ், யுவன் ராஜன், முஜீப் ரஹ்மான், வசந்த், கிறிஸ்டோபர் ஜான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்டம் சார்பாகவும் கன்னியாகுமரி மைய மாவட்டம் சார்பாகவும் இன்றைய தினத்தில் வேங்கைவயல் வழக்கை உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும், மதுரை கலெக்டர் சந்தியாவை திருப்பரங்குன்றத்தில் ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்கிய மதுரை கலெக்டர் சந்தியாவை உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று கேட்டும், கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகா தேரூர் பேரூராட்சி பகுதியில் சங்கரம்புதூர் என்ற ஊர் உள்ளது. இங்கே தேரூர் பேரூராட்சி சங்கரம்புதூர் ஊர் அந்த பகுதியானது சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தென் திருவாங்கூர் மன்னர் அந்த முப்பது ஏக்கர் நிலத்தை அந்த மக்களுக்கு, அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு வாழ்வாதாரமாக கொடுத்துள்ளார்கள். அதனை தமிழக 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 அரசினுடைய அறநல அறநிலைத்துறையானது அபகரிக்க துடிக்கிறது. அவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று கேட்பது மட்டுமில்லாமல், களியக்காவிளை பகுதியில் இலங்கை அகதி முகாமில் சமீபத்தில் தற்கொலைக்கு தூண்டி சசிதரன் என்பவர் கொலை செய்யப்பட்டார். அவர் அவரை கொலை செய்ய தூண்டியவர்களை உடனடியாக வழக்கு பதிவு செய்ய கேட்டும் இன்றைய தினத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஜோசப்பும், தென்மண்டல துணை செயலாளர் அண்ணன் பகலவனும், மைய மாவட்ட செயலாளர் தம்பி மேசியாவும், மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி தேவகியும் மற்றும் தோழர்கள் பெரும்பான்மையாக கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகாரம் மற்றும் பானை சின்னம் ஒதுக்கீடு வழங்கியதை கொண்டாடும் வகையில் வெற்றி விழா பொதுக்கூட்டம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள கடத்தூரில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பொன் ஈஸ்வரன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, மேனாள் துணை பொதுச் செயலாளர் சுகி கலையரசன், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார், ஈரோடு திருப்பூர் மண்டல துணை செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன், துப்புரவு பணியாளர்கள் மேம்பாட்டு மைய மாநில துணை செயலாளர் கு விடுதலைமணி, குடிமங்கலம் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, உடுமலை ஒன்றிய செயலாளர் தம்பி மகாலிங்கம், உடுமலை நகர செயலாளர் ரவிக்குமார், மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் சிட்டிபாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வெற்றி விழா குறித்து சிறப்புரை நிகழ்த்தினர்.
இந்திய ஒன்றிய அரசுடைய தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகளை அங்கீகரித்திருக்கிறது. பானை சின்னத்தை அங்கீகரித்து இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியான நிலையிலே எழுச்சி தமிழருக்கு பாராட்டுகின்ற அளவிலே இன்றைக்கு திருப்பூர் தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் சதீஷ் அவர்களுடைய தலைமையிலே பொன் ஈஸ்வரன் அவர்களுடைய முன்னிலையிலே இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. பொதுக்கூட்டமானது இந்த பொதுக்கூட்டத்திலே தலைவருடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய முதன்மை செயலர் ஏ சி பாவரசு அவர்கள் எனக்கு முன்னாலே உரையாற்றி சென்றிருக்கின்றார்கள்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா அலங்கி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அலங்கியம் ஊராட்சியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்காக தெரிவித்ததன் பேரில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் அலங்கியம் வருவாய் ஆய்வாளர் அவர்களிடம் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி விசிக தலைமையில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் வீடு இல்லாத இஸ்லாமிய பெண்களுக்கு உடனடியாக வீடு வழங்க உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் தற்போது அலங்கியம் மேற்காட்டு பகுதியில் இஸ்லாமிய பெண்களுக்கு இலவச இடம் வழங்க முடியாது என அரசு அதிகாரிகள் தெரிவித்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான இஸ்லாமிய பெண்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி அலங்கியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர் அழகர்சாமி தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் உரிய நடவடிக்கை எடுத்து வீடு இல்லாத இஸ்லாமிய பெண்களுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்வில் திருப்பூர் முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் சுப்பையா, ஆட்டோ தொழிற்சங்க செயலாளர் மாரிமுத்து உள்ளிட்ட விசி கவர்னர் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் அலங்கியத்துக்குட்பட்ட பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வசித்து வருகின்றனர். இதில் ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு மட்டும் இலவச வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறார்கள். அவர்கள் அன்றாட வேலைக்கு சென்று வருவதால் குழந்தைகளுக்கு படிப்பு செலவு மற்றபடி எந்த விஷயம் செய்ய முடியவில்லை. தற்போது அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு அலங்கியம் வருவாய் அதிகாரிகளிடம் புகார் மனு கொடுத்ததன் பேரில் தாராபுரம் தாசில்தார் அவர்கள் நேரில் அழைத்து விசாரணை செய்ததில் அலங்கியம் ப மேட்டுக்காடு பகுதியில் நாற்பத்தோரு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குமாறு தாசில்தார் தாராபுரம் தாசில்தார் உத்தரவு பிறப்பித்தார். தற்போது அலங்கியம் பகுதியில் இஸ்லாமிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க முடியாது என்று இஸ்லாமிய மக்களை புறக்கணித்து அதிகாரிகள் சொல்லியுள்ளனர். ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் நேரடியாக மனு கொடுக்க வந்துள்ளோம். மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து உடனடியாக இஸ்லாமிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் கட்சியின் அங்கீகார விழா குறித்தும் பகுதி பிரச்சினைகள் குறித்தும் கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனக அன்பித், தொகுதி துணை செயலாளர் ரா லெனின், திருநாவலூர் ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிமுரசு இளங்கோவன், உளுந்தூர்பேட்டை ஒன்றிய செயலாளர் பாலசிங்கம், திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றிய செயலாளர் வடிவேல், நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், நகர துணை செயலாளர் கோவேந்தன் சதீஷ், ஒன்றிய பொருளாளர் கார்முகிலன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கோட்டையரசன், பாலமுருகன், பூசைமணி, மேட்டத்தூர் ஹரிகிருஷ்ணன், சமத்துவன், சிக்காடு ரமேஷ், கூவாடு சிவகுமார், தென்மங்கலம் முருகன், பாலி பரந்தாமன், பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி இருபத்தி எட்டாவது வட்டம் திருவீதிப்பள்ளம் காலனி பகுதியில் வாழ்ந்து வரும் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு நான்கு தலைமுறைகளாக வசித்து வரும் நிலையில் இவர்களுக்கு பட்டா இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி ஆட்சேபனையற்ற இடங்களுக்கு பட்டா வழங்கலாம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் திருவீதிப்பள்ளம் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி விசிக காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் மதி ஆதவன் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாளில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வியிடம் மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மேலிட பொறுப்பாளரும் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், வாலாஜாபாத் நகர செயலாளர் அசோக்குமார், தொண்டரணி ஜேம்ஸ், இருபத்தி எட்டாவது விசிக வட்ட செயலாளர் சதீஷ் மற்றும் முகாம் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு புதிதாக கட்டப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டதற்கு பிறகு பேருந்து நிலைய பின்பகுதியில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனை பகுதியில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் திருச்சி செல்லும் பேருந்துகள் தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. இந்நிலையில் மீதமுள்ள பேருந்து நிலைய பகுதிகளை மாநகராட்சி நிர்வாகம் அடைத்துவிட்டு ஒரே பகுதியில் இருந்து பேருந்துகள் செல்ல முயற்சி நடப்பதாகவும் தற்காலிக பேருந்து நிலையத்தில் எந்தவித அடிப்படை வசதிகள் இல்லை எனவும் கூறப்படுகிறது. அதனால் வியாபாரிகள் மட்டுமல்லாது பொதுமக்களும் பெரிதும் பாதிக்கப்படுவதால் மாற்று இடத்தை தேர்வு செய்த பிறகு பேருந்து நிலையத்தை மாற்றிவிட்டு புதிதாக கட்ட வேண்டும் என புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் வெள்ளைநேசன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள வியாபாரிகள் இன்று மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு வழங்கினர்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை புதிதாக கட்டுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. டெண்டர் விடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறார்கள். உடனடியாக அவசர அவசரமாக பொதுமக்களுக்கு எந்த வசதியும் செய்து கொடுக்காமல் கழிப்பறை வசதி, ஒரு லட்சக்கணக்கான பேர் ஒரு நாளைக்கு கூடக்கூடிய புதிய பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே கட்டப்பட்ட அந்த பேருந்து நிலையத்தில் எந்த வசதியும் இல்லாமல் ஐந்து ஏக்கர் பரப்பில் உள்ள அந்த பேருந்து நிலையத்தை ரெண்டு ஏக்கருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப் போவதாக எங்களுக்கு தெரிய வந்தது. உடனடியாக நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இந்த அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துவிட்டு புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் அங்கே மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்படும். ஏன்னா அந்த மக்களுக்கான தொ தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் வரப்போக புழுதியும் மனம் மணலுமாக அந்த இடத்துல எந்த விதமான வசதியும் இல்லாமல் அவசர கதியில் ஏற்படுத்தக்கூடாது என்று மாநகராட்சியை அறிவுறுத்தும் வகையாக மாவட்ட நிர்வாகத்திற்கு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு நாங்கள் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் மனு எங்களது நகர செயலாளர் தலைமையில் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
கோவையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்த மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் விசிக முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் கலந்து கொண்டு மக்கள் சார்ந்த பிரச்சினைகளை தீர்க்க கோரி மனு அளித்தார். இதில் இப்பகுதியில் உள்ள பட்டியலின மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் எனவும் இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் வருகிற பதினேழு மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் சூலூர் மற்றும் மதுக்கரை வட்டாட்சியரை கண்டித்து அல்வா கொடுக்கும் போராட்டம் நடத்த உள்ளதாக எச்சரித்தனர்.
மக்கள் குறை தீர்க்கும் நாளான இன்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக கொடுக்கப்பட்ட வீட்டுமனை பட்டா மனுக்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்காத காரணத்தால் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றோம் விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான தீர்வும் கிடைக்கவில்லை என்பதால் வருகின்ற பதினேழாம் தேதி சூலூர் வட்டாட்சியரை கண்டித்து சூலூரில் அல்வா கொடுக்கும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். அதே போன்று மதுக்கரை வட்டாட்சியரை கண்டித்து வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி அங்கே வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி அல்வா கொடுக்கும் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். அதை முன்னிட்டு இன்றை நமக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் இயங்கி வரும் தீயணைப்பு அலுவலகத்தை மாற்றக்கூடாது, மாற்றினால் போராட்டம் நடத்தப்படும் என விசிக ஒன்றிய செயலாளர் செல்வரத்னம் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விசிகவினர் கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்னம் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் விசிக சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
கரம்பக்குடி தாலுகாவில் தீயணைப்பு நிலையம் உள்ளது. அந்த தீயணைப்பு நிலையத்தை தற்பொழுது கரம்பக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பல்லவராயன் பத்தை என்ற கிராமத்திற்கு மாற்றுவதற்கு முயற்சி மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏனென்று காரணம் கேட்டதற்கு கரம்பக்குடியில் போதுமான இடவசதி இல்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் கரம்பக்குடி வட்டாட்சியர் அவர்கள் தீயணைப்பு நிலையம் அமைப்பதற்கு கரம்பக்குடி தாலுகா அலுவலகம் அருகிலேயே இடத்தை ஒதுக்கி தந்துள்ளார்கள். என்ன காரணத்தை முன்னிட்டு வேறு இடத்திற்கு மற்ற அதிகாரிகள் இதனை கொண்டு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள் என்று தெரியவில்லை. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த தீயணைப்பு நிலையம் கரம்பக்குடியின் மையப்பகுதியில் செயல்படுவதுதான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறப்பானது. ஆகவே இந்த கோரிக்கையை இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனுவாக கொடுத்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த தீயணைப்பு நிலையத்தை அதே இடத்தில் கரம்பக்குடியில் செயல்பட வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். இதனை மாற்று இடத்திற்கு மாற்றும் முயற்சியினை கைவிட வேண்டும் என்று இன்றைக்கு மனு அளித்திருக்கின்றோம். மீறி மாற்று இடத்திற்கு இந்த தீயணைப்பு நிலையம் கொண்டு செல்லப்பட்டால் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்பதனை இந்த செய்தியின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நாகனூர் ஊராட்சியில் சீல் வைக்கப்பட்டுள்ள குவாரியை மறுபடியும் முறையாக ஆய்வு செய்து சட்டத்துக்கு புறம்பாக அரசு அனுமதி இல்லாமல் கிரானைட் கற்களை கடத்தி செல்லும் பிஆர்பி நிறுவனத்தின் உரிமையாளரான காந்திராஜன் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் குறிச்சி சக்திவேல் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது.
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டார பகுதியில் தோகமலையில் பிஆர்பி குவாரிக்கு சொந்தமான குவாரியிலிருந்து இரவு நேரங்களில் பத்து டாரஸுக்கு மேற்பட்ட லாரிகளில் டாமின் வெட்டி வச்ச கல்லையும் பிஆர்பி வந்து குவாரியிலேருந்து பத்து வருடத்துக்கு முன்பாக வெட்டி வைக்கப்பட்ட கல்லையும் இரவு நேரத்தில் சட்டத்துக்கு புறமாக கல்லை கடத்தி வர்றாங்க. இது சம்மந்தமாக வந்து கலெக்டர்கிட்ட இன்றைக்கி மனு கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக உடனே நைட் வந்து எடுத்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு கலெக்டர் உத்தரவு கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, கரூர் மாவட்டங்களில் ஒரு சட்டி மண்ணு கூட அள்ள முடியல, கிராவலு மணல் கூட அள்ள முடியல. ஒரு வண்டி டிராக்டர் அள்ளினா கூட டிராக்டரு, காவல்துறை, வருவாய்த்துறை எல்லாம் பறிமுதல் பண்ணிடுறாங்க. ஆனால் இரவு நேரங்களில் தொடர்ந்து பத்து டாரஸ்க்கு மேலே பெங்களூருக்கும் குளித்தலை வழியாக பெங்களூருக்கும் தோ தோகமலை மணப்பாறை வழியாக தூத்துக்குடிக்கு மட்டும் டாரஸில் எப்படி கடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னு தெரில. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த போக்கை உடனடியாக அரசு அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து இது சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கேட்டுக்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேல பிடாவூரில் புல்லட் ஓட்டியதால் சாதி வெறியர்களால் வெட்டப்பட்டு படுகாயமடைந்த மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தலித் இளைஞர் ஐயாசாமியை விசிக மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் விடுதலை புலியம்மாள் தலைமையில் மரிய தங்கம், வசந்தி, சிறுத்தை பாண்டியம்மாள், மல்லிகா உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.